ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சியை இன்னொரு திரைப்படத்தில் அப்படியே எடுத்து வச்சிருப்பாங்க. அதாவது காப்பி அடிக்கப்பட்ட ஒரு சில சீன்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. கூட பக்கத்தில் வர பெல் சிம்மையும் ப்ரெஸ் பண்ணுறங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அடிமை பெண் திரைப்படத்துல இருந்து தான் இந்த படத்தில் ஒரு சண்டை காட்சி இருக்கும். அதாவது ஒரு கால் ஊனமான அசோகங்கிட்ட எம்ஜிஆர் சண்டை போடுவார். எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலை கட்டிக்கின்னு அசோகங்கிட்ட சண்டை போடுவார். அதாவது ரெண்டு பேரும் ஒரு காலில் சண்டை போடுவாங்க. இந்த சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இது இதே போல சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சங்கிலி திரைப்படத்துலையும் வந்திருக்கும். அதாவது பிரபு நடித்த முதல் திரைப்படமான இந்த படத்துல பிரபு ஒரு கால் ஊனமா இருப்பாரு. இதை பார்த்த சிவாஜி அவரும் ஒரு காலை கட்டிக்கின்னு பிரபு கிட்ட சண்டை போடுவாரு. அடிமை பெண், சங்கிலி இந்த ரெண்டு படத்துலயும் இந்த சண்டை காட்சிகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் ஒரு காட்சி வந்திருக்கும். அதாவது ஆள்மாறாட்டம் செய்கிற கவுண்டமணியும் கார்த்திக்கும் ஜெய் கணேஷ் உள்ள நுழையும் போது கார்த்திக் மேனேஜராகவும் கவுண்டமணி அங்கே வேலை செய்கிற மாதிரி நடிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மணிவண்ணன் உள்ளே வரும்போது கவுண்டமணி மேனேஜராகவும் கார்த்திக் அங்கே வேலை செய்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
அம்மா, நான் இந்த ஊட்டியில் இருக்கணும்னா எங்க அப்பா முதல்ல ஊட்டியில துரத்தி விடுங்க. அப்பல
இதே போல காட்சி சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சபாஷ் மீனா திரைப்படத்துலையும் வந்திருக்கும். அதே போல ஆள்மாறாட்டம் செய்கிற சிவாஜியும் சந்திரபாபுவும் சிவாஜியோட அப்பா ஆஃபீஸில் நுழையும் போது சிவாஜி மேனேஜராகவும் சந்திரபாபு அங்கே வேலை செய்கிற மாதிரி நடிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து சிவாஜியோட மாமா உள்ளே வரும்போது சந்திரபாபு மேனேஜராகவும் சிவாஜி அங்கே வேலை செய்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க.
என்னப்பா இது? அப்பா பார்த்த பையன் ஒன்னும் தெரியலையே உனக்கு.
சார், முதல்ல அவரை ஊரை விட்டே கிளப்புங்க சார்.
மோகன், நீ சாயங்காலம் ஆறு மணி வண்டிக்கா நான் ஊருக்கு போறேன்ப்பா. அஹ், நல்லபடியா இருப்பா. சுமாரு கவலைப்படாத.
ராஜா, ஏதோ ஆத்திரத்தை திட்டாம்பா, கோச்சுக்கடப்பா, சாரிடா.
உள்ளத்தை அள்ளித்தா ரிலீஸ் ஆகும்போதே இந்த படம் சபாஷ் மீனா திரைப்படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த காட்சியை அப்படியே காப்பி அடித்து இந்த படத்தில் வச்சிருக்கோம் அப்படின்னு சுந்தர் சி சொல்ல மறந்துட்டாரு போல. அடுத்து குமரிக்கோட்டம் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அப்பாவும் ஜெயலலிதாவோட அப்பாவும் ஏழையாக இருக்கும்போது சின்ன வயசுலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதன் பின்பு ஜெயலலிதாவோட அப்பாவான வி கே ராமசாமி ரொம்பவே பணக்காரனாக மாறிடுவார். அப்போ எம்ஜிஆரோட அப்பா போய் எம்ஜிஆருக்கு பொண்ணு கேட்பாரு. அப்போ வி கே ராமசாமி எம்ஜிஆரோட அப்பாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பி வச்சிருவாரு.
இவன் மகளை கல்யாணம் பண்றதாக பல வருஷங்களுக்கு முன்னாடியே கையில எடுத்து சத்தியம் பண்ணிக்கிட்டேயா.
உன் பையன் எந்த நாட்டுல படிச்சிருக்கான்? இந்த ஊர்ல உனக்கு எத்தனை பங்களா இருக்கு?
இதே போல காட்சியை வானத்தை போல திரைப்படத்திலையும் பார்க்கலாம். சின்ன வயசுலயே விஜயகாந்துக்கு மீனா அப்படின்னு முடிவு பண்றாங்க. பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பாவான ராஜு பெரிய பணக்காரனா மாறிடுவாரு. அப்போ விஜயகாந்தோட அண்ணனான இன்னொரு விஜயகாந்த் போய் தம்பி விஜயகாந்துக்கு பொண்ணு கேட்பாரு. அப்போ ராஜு விஜயகாந்தை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அனுப்பி வச்சிருவாரு.
என்னப்பா, என் தம்பிக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்றதா?
உன் தம்பி என்ன பண்றான்? சம்பளம்
மாசம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
வந்தது வந்த.
குமரிக்கோட்டம் திரைப்படத்துல இடம்பெற்ற முழு கதையை இயக்குனர் விக்ரமன் அவர்கள் வானத்தை போல திரைப்படத்துல ஒரு பகுதியா பயன்படுத்தியிருக்கார் போல.
எந்த ப்ரொடியூசரியா கதைக்காக படம் எடுக்கிறாங்க? போன படத்தோட கடனை அடைக்கிறதுக்காகவும் ஹீரோ கால் ஷீட் கிடைச்சதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கம் டூ படத்துல தான்.
இந்த சீன்ல பார்த்தீங்கன்னா வில்லன் அவர்கள் சூர்யாவை வண்டியில் அடிச்சுட்டு போயிடுவாரு. அப்போ சூர்யா வில்லனை பிடிக்க ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும், அதில் ஏறி ஒரு சறுக்கு சறுக்கி வில்லனை பிடிச்சிருப்பாரு. இந்த சீனை தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப மாசா இருக்கும். இதே போல சீன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்திலும் இருக்கும். இந்த படத்துல ஒரு காட்சியில நம்பியார் அவர்கள் கதாநாயகியை கடத்தின்னு போயிடுவாரு. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் அதே போல மலையில சறுக்கின்னு போய் நம்பியார் ஓட்டுன்னு போற காரை பிடிச்சிருப்பாரு. இந்த ரெண்டு படங்களுடைய சீன்களை கவனிச்சிங்கன்னா ஒரே சாயல்ல அமைஞ்சிருக்கும்.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
அதே போல இந்த படத்துல இன்னொரு காட்சியும் இருக்கும்.
ஒரு சீன்ல பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஹன்சிகா ஃபோன் பண்ணி தன்னை யாரோ கடத்திட்டாங்க, சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பதறி போன சூர்யாவும் இன்னும் கொஞ்சம் போலீஸை அங்க வர சொல்லிட்டு ஹன்சிகா போய் பார்ப்பாரு. அப்பதான் ஹன்சிகா சொன்னது பொய் அப்படின்னு சூர்யாவுக்கு தெரியும்.
போய் போய் சொன்ன சார்.
கோவத்துல சூர்யா ஹன்சிகாவை அடிச்சிருவாரு. அதே நேரத்துல மற்ற போலீஸுங்களும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இதே போல காட்சி எம்ஜிஆர் போலீஸ் அதிகாரியா நடித்த தெய்வத்தாய் படத்துலயும் வந்திருக்கும். எம்ஜிஆரை ஒன் சைடா லவ் பண்ற சரோஜா தேவி ஒரு சீன்ல அதே போல ஃபோன் பண்ணி நான் ஒரு பிரச்சனையில மாட்டி நிக்கிறேன், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
மேகா ஆபத்தா? எந்த இடத்துல? இத புறப்பட்டேன்.
பதறி போன எம்ஜிஆரும் அதே போல இன்னும் கொஞ்சம் போலீஸை வர சொல்லிட்டு சரோஜா தேவிய போய் பார்ப்பாரு.
ஆபத்தா எனக்கா?
அதே போல மற்ற போலீஸுங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கடைசியில கோபமான எம்ஜிஆர் சரோஜா தேவியை அடிச்சிடறாரு.
சரிப்படுத்திக்கிட்டு.
அதாவது தெய்வத்தை படத்துல இடம்பெற்ற இந்த சீனை அப்படியே சுட்டு தன்னுடைய படத்துல வச்சிருப்பாரு இந்த படத்தோட இயக்குனரான ஹரி அவர்கள்.
இப்ப நீங்க டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற படம் கூட உங்க அசிஸ்டன்ட் டைரக்டரோட கதை. அதை ஐநூறு ரூபாய் கொடுத்து மொத்தமா எழுதி வாங்கிட்டீங்கன்னு.
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் அவர்கள் நடித்து வெளிவந்த தமிழன் திரைப்படத்துல இருந்து தான். பங்காளிங்க ரெண்டு பேரு நில வரப்பு பிரச்சனைக்காக அங்க வந்திருப்பாங்க. அதை விசாரிக்கிற நம்ம விஜய் அவர்கள், நீங்க நிலத்துக்காக கேஸ் போட்டீங்கன்னா அந்த நிலத்தோட விலையை விட கேஸுக்கு ஆகிற விலை அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிருவாரு. இந்த சீன் பார்க்க ரொம்ப காமெடியா இருக்கும்.
இதே போல சீன் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நீதிக்கு பின் பாசம் திரைப்படத்திலையும் வந்திருக்கும். இந்த படத்துல எம்ஜிஆர் அவர்கள் லாயராக நடிச்சிருப்பாரு. இந்த படத்துலயும் நில பிரச்சனைக்காக அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் வருவாங்க. இதை விசாரிக்கிற எம்ஜிஆர் அவர்கள் நிலத்தை விட வக்கீல் ஃபீஸ் அதிகமா இருக்கும், நீங்க சமாதானமா போனா நல்லது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காரு. இந்த சீனை தான் அப்படியே காப்பி அடிச்சு தமிழன் படத்துல எடுத்து வச்சிருப்பாங்க.
அந்த வரப்பினுடைய நீளம் அகலம் என்ன?
ஐம்பத்தஞ்சு அடி நீளம், மூணு அடி அகலங்க.
என்ன விலை மதிப்பு?
இருநூறு ரூபாய் மதிப்பு இருக்குங்க.
ஐயா, இருநூறு ரூபாய் மதிக்கக்கூடிய ஒரு இடத்துக்காக ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழிக்க வந்திருக்கீங்களே, இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா எவ்வளவு பெரிய நிலத்தை வாங்கலாம்?
அந்த வயல் எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னு சொன்னீங்க?
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க தம்பி.
முப்பது வாய்தா வரும், மூவாயிரம் ரூபாய் செலவாகும். கோர்ட் செலவு அது ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகும். வீணா உடல் அலைச்சல் வேற. ஐயாயிரம் ரூபாய் வயலுக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ண போறீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் காப்பி அடிக்கப்பட்ட திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த வீடியோவில் போட ட்ரை பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.